ராசி மிதுன ராசி பார்த்திங்கன்னா காலபட்சத்தை தத்துவத்துக்கு மூன்றாவது ராசி ஏன்னா இந்த ராசி எப்போதும் வந்து எப்படின்னா காற்று வேகத்தில் காலையில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ராசி பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி பெரும்பாலும் இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா விடிய காலில் சீக்கிரம் எழுந்துக்கிறது இவங்களுக்கு ஒரே ஹாப்பிட்டாக இருக்கும் காலையில் ஏஞ்சி ஏதாவது ஸ்போர்ட்ஸு விளையாட்டு ஈவெண்ட் பண்ணுறது இந்த காலையில் ஏஞ்சி வாக்கிங் போகிறவன் ஜாக்கிங் போகிறவன் நிறைய பேர் பார்த்திங்கன்னா மிதுன ராசியாக தான் இருப்பேன் இந்த மார்னிங் ஏஞ்சி பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஈடுபடுவது ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசியாக தான் இருக்கும் இவங்க எப்போதும் எப்படின்னா ஒரு கற்பனை உலகத்தில் இருப்பாங்க இவங்களுக்கு மனம் பார்த்திங்கன்னா எப்போதும் எப்படி சொல்கிறதுனா ஏதோ ஒரு விஷயங்களை கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த கற்பனையே இவங்களுக்கு தீராத மன அரு மன அழுத்தத்தையும் மன இறுக்கத்தையும் கொடுத்துரும் அதனால் என்னென்னக்க நிறைய மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா தூக்கம் வரல இப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க எனக்கு தூக்கம் இன்மை இருக்குது இன்னும் சரியாக தூங்க முடியல படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது ஏதோ ஒரு விஷயங்கள் ஏன்னா இவங்க மனதை இப்போதும் கொஞ்சம் அமைதியாக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபடணும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் என்பது அளவுவா இருக்கணும் மனதை அமைதியாக வச்சுக்கும் போது இந்த தூக்கமின்மை பிரச்சனைகள்லேருந்து இவங்களால வெளியே வர முடியும் மேலும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூலை மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வருமானம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும் நிறைய மிதுன ராசிக்காரர்கள் படிப்புக்காக எடுத்த முயற்சி படிக்கிறதா வெளியூர் போகிறது வெளியூர் படிப்பு சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா வெற்றி அடையும் அதுக்கு தேவையான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் மேலும் என்னென்னா நீங்க எடுத்த முயற்சிகள் வந்து முயற்சிகள் நீ எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த ஜூலை மாதத்தில் மிதுனாசிக்காரங்களுக்கு வெற்றினா வெற்றி தான் சில பேர் என்னென்னாக்கா வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வீடு வாங்குறது நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் டாக்குமெண்ட்ஸ் அந்த எந்த விஷயம் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு அதில் வெற்றி அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும் மேலும் என்னென்னாக்கா அந்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் முயற்சிகளில் அவசரம் கூடாது கொஞ்சம் தான் எடுக்கணும் என்ன நீ எடுக்கக்கூடிய முயற்சியில் கொஞ்சம் அவசரம் பட்டி அதுவே பிரச்சனையாகவும் தடையாகவும் வரலாம் ஸோ அப்போ என்னென்னாக்கா முயற்சி செய்யும் போது கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி சொல்லலாம் அதே போல் என்னென்னாக்கா கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதனால் கொஞ்சம் கடன் வாங்கும் போது தேவையான கடனாக தேவையில்லாத கடனாக என்பதை கொஞ்சம் யோசிச்சுக்கணும் அதே போல என்னென்னக்கு மிதுன ராசிக்கார குறிப்பா என்னென்னாக்கா இந்த காலத்து தோள்பட்டை வலி கழுத்து இந்த மாதிரியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இன்னும் புரிய ஒரு வெப்பத்தால ஒரு ஈர்க்கம் ஏற்படும் தோள்பட்டை கழுத்து கையில எல்லாம் ஒரு ஈர்க்கம் ஏற்படும் சில பேருக்கு வண்டியில போகும்போது கூட ஏதாவது அந்த நரம்பு இழுக்குது இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைன்னா சூட்டு கட்டிகள்லாம் வரும் இது எல்லாமே வரும் இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா உடம்பை குளுமையாக வச்சுக்கணும் மனசை அமைச்சியாக வச்சுக்கணும் இதுதான் இதுக்கு பரிகாரம் உடனே பரிகாரத்துக்கு என்ன எந்த கோயில் போகலாம் கேட்கக்கூடாது உடல் சார்ந்த பாதிப்புக்களுக்கு வந்து மருத்துவம் தான் பரிகாரம் மனம் சார்ந்த விஷயம் நம்ம உயிர் சார்ந்த விஷயங்கள் இதுக்கு எல்லாமே ஆன்மீக கோயில் பரிகாரம் மற்ற விஷயங்கள் இருக்குது உடல் சார்ந்த நோய்க்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் பரிகாரம் ஸோ அதனால நீங்கள் ஒரு நல்ல அந்த ஒரு மருத்துவத்தை பார்த்துக்கணும் இல்லை உடம்ப குளிர்ச்சியாகவும் மனதையும் அமைதியாக வச்சுக்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலனை தரும் அதே போல் என்னென்னாக்கா வெளிநாடு சார்ந்த விஷயத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும் ஏன்னா வேலையிலேயே பார்த்தீங்கன்னா சில பேர் வெளியூர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு சில பேர் என்னென்னாக்கா வேலையை விட்டுட்டு வெளியூர் போவாங்க வேலையில் பார்த்திங்கன்னா வேலை மாற்றத்துலேயே வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லை வேலை மாற்றம் இருக்குது இங்கே லோக்கலில் வேலை செஞ்சுப்பாங்க வேலை வேணாம்னு சொல்லி வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா திருமணம் திருமணத்துக்கு தேடுறவங்களாக இருந்தீங்கன்னா திருமணம் வரன் பார்க்கக்கூடிய வரன் உங்கள் வீடு தேடி வரும்னு சொல்ல முடியும் அதே போல் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வேலைலாம் வேண்டும் மிதன ராசிக்காரங்களுக்கு வேலை வேணும்னு சொன்னீங்கன்னா போதும் உங்களை வீடு தேடி யாரோ நண்பர்கள் மூலயமாவோ உறவினர் மூலியமாகவும் ஒரு சிறிய விஷயங்கள் உங்களுக்கு அது தேவையான நன்மைகள் வருகிறேன் அதே போல் என்னென்னாக்கா ஆனால் மாமியார் சார்ந்த விஷயத்தில் இந்த காலத்தில் ஒரு அழுத்தம் என்பது இருக்கும் ஒன்றும் மாமியார் சார்ந்த விஷயத்தில் இருக்கும் இல்லை மாமியார் சொத்து சார்ந்த விஷயத்தில் இருக்கும் கண்டிப்பாக ஒரு அழுத்தம் இல்லை ஒரு ஃபைனான்சியல் ட்ரபுள் என்பது இந்த காலத்தில் ஏற்பட்டு சரியாகும் ஸோ நீங்கள் இந்த மாதத்தை சிறப்பாக வச்சுக்கணுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் உங்கள் கையால் தர்பை புல் வாங்கி விநாயகருக்கு சாத்துட்டு இதுதான் நம்ம சிவன் கோயிலில் இருக்க விநாயகருக்கு தர்பை புல் எல்லாருக்கும் தான் சொல்லுவாங்க ஆனால் தர்பை புல்லை கொடுக்குறது உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறோம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மீண்டும் நாம் கடகராசியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்